நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தளத்தில் மலர்களை தேர்ந்தெடுக்கும் விதம் என்பது நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் மிக தெளிவாக சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்போம். அதாவது எல்லா மலர் அறிவு கான்ஷியஸ்னஸையும் மலர் அந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸையும் நாம் நல்லா ஆழ்ந்து தெரிந்து கொண்டு அதை பற்றிய முழுமையான பயனை தெரிந்து கொண்டு அது தேவைப்படக்கூடியவர்கள் எந்த மனநிலையில் இருப்பாங்கன்னு தெரிந்து கொண்டு நாம் ஒரு ஒரு வகையில் வந்து சில பேருக்கு இல்லாட்டி நமக்கு வந்து மலர்களை தேர்ந்து தேர்ந்தெடுத்து நமக்கு நாமே பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒன்று. அடுத்து நம்முடைய வீடியோஸை எல்லாத்தையும் பார்த்து நோட்ஸ் எடுத்து ஒரு ரெண்டு தடவை நோட்ஸ் எடுத்து மூணு தடவை நோட்ஸ் எடுத்து நமக்கு எந்தெந்த மலர் தீவுகள் கான்ஷியஸ்னஸ் தேவைப்படும்னு சைடில் எழுதி வச்சு அதை வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கொள்வதுன்றது ஒன்று. இன்னொன்று இன்னொரு வகை என்னென்னா, நம்முடைய அதிர்வலை மாற்றத்துக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சில மலர் தீர்வுகளை நம்ம கொடுப்போம். அதாவது காம்பினேஷன்ஸ் அந்த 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 காலகட்டத்துக்கு இல்லாட்டி ஒரு சில மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒன்று கொடுப்போம். அந்த இது வந்து எடுக்கிறது, எடுத்து பயன்படுத்தி பார்க்குறது, டெஸ்ட் பண்ணுறது. சில நேரத்தில் டெஸ்ட் பண்ணுற ஆளுங்க கூட இருப்பாங்க. அதை பயன்படுத்தி பார்த்து அதுக்கான விளைவுகளை ஏற்படுத்தி சில நேரத்தில் அந்த ரெமெடி எடுக்கும் பொழுது நமக்கு நமக்கான தீர்வுகள், நமக்கான ரெமெடி சிஸ்டம் வந்து உருவாகும். அது ஒரு வகை. ரொம்ப அதிகமான நாட்கள் ரெமெடியை தொடர்ச்சியாக எடுக்கிறதுனால சில நேரத்தில் நமக்கு சில காலங்களில் ரெமெடி ஒர்க் ஆகாத மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கும். அது ஒர்க் ஆகும் ஆக்சுவலாக. ஆனால் மனநிலை வந்து ஒரு சமநிலைக்கோ இல்லாட்டி மனநிலை வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு பெரிய ஃப்ளக்சுவேஷன் இல்லைன்னா, ஒரு மாற்றங்கள் இல்லைன்னா அது வந்து ஒர்க் ஆகாத மாதிரி ஒரு ஒரு சிஸ்டம் க்ரியேட் ஆகிருக்கும். அது அந்த மாதிரி இருக்க டைமில் வந்து நீங்கள் ரெமெடி வந்து ஒரு ஒரு வாரத்துக்கோ பத்து நாளைக்கோ ரெமெடி எதுவும் எடுக்காமல், வீடியோஸ் எடுக்காமல், எடு பார்க்காம விடுறது நல்லது. அது ஒன்று. இன்னொன்று, ரெமெடி வந்து நமக்கு சூஸ் பண்ண தெரில. நிறைய நேரத்தில் நமக்கு ரெமெடி எடுக்கும்போது சில பேருக்கு எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுவதாக அவங்க வந்து மனதில் தோன்றும். இந்த ரெமெடி எடுத்தால் எனக்கு இந்த மாதிரி வருது, இந்த ரெமெடி எடுத்தால் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் திரும்ப திரும்ப வருதுன்னும் போது என்ன பண்ணணும்னா, அந்த ரெமெடி கூடிய கூட ராக் வாட்டரோ இல்லாட்டி அந்த ரெமெடி கூடிய ரெட் செஸ்னட்டோ அந்த ரெமெடி கூடிய வைல்டு ஓட்டோ எடுத்திங்கன்னா அந்த தாக்கம் வந்து குறையும்.
இதை ஞாபகம் வச்சுங்க. Rock water, red chestnut, wild water. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தொடர்ச்சியாக எல்லா நாட்களும் ரெமெடி எடுத்த பழக்கம் இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு நாள் ரெமெடி விட்டுட்டு ஒரு அஞ்சு ஒரு ஒரு நாலஞ்சு நாள் வந்து ராக் வாட்டர் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெமெடிக்குள்ளே போகணும். இந்த மாதிரி வந்து நம்ம சிஸ்டம் வந்து வச்சுக்கணும். எப்படி நம்மளுடைய நோக்கம் என்பது, நம்மளுடைய தளத்தின் நோக்கம் என்பது ரெமடியே பிடித்து கொண்டு ரெமடிக்கு ஒரு அடிமையாவதோ, இந்த தளத்துக்கு அடி அடிமையாவதோ, பேச்சுக்கு அடிமையாவதோ அல்ல. நம்ம ரெமடியை எடுத்துகிட்டு உள்முக உள்முகமாக நம்ம உள்ளே ட்ராவல் பண்ணி நம்ம நாமே மாற்றிக்கொள்ளக்கூடிய வழிகளை வந்து நம்ம ஏற்படுத்திதான். ஒன்ஸ் நமக்கு டெஸ்டினேஷனோ இல்லாட்டி நம்ம எதிர்பார்த்த விளைவு ஏற்படுச்சுன்னா அதுக்கப்புறம் ரெமடியை பற்றி இந்த இந்த கான்ஷியஸ்னஸ், ஃப்ளவர் கான்ஷியஸ்னை பற்றி நம்ம பெருசாக வந்து நம்ம பேச பேச வேண்டிய தேவையில்லை, எடுக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம இந்த இந்த காணொலியோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ரெமடியை வந்து சரியான விகிதத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எந்த வித எந்த விதமான சூழல்களும் இருந்தாலும், எந்த விதமான மனநிலை மனநிலை இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு ரெமெடி, அதாவது கான்ஷியஸ்னஸ், இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் இருக்குது. அந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸை தேர்ந்தெடுத்து அது முழுமையான தன்மையில் நமக்கு உதவக்கூடியதாக இருக்குது ஒன்று. அப்போ அதை தேர்ந்தெடுத்து நம்ம ஒவ்வொரு ரெமடியும் நம்ம பயன்படுத்தும் போது மிகப்பெரிய மாற்றங்களை உள்ளாகுவதை பார்ப்போம். சில நேரத்தில் ரொம்ப மனநிலைகள், அதாவது மனம் கண்ட்ரோல் ஆகாமல் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறது, தவறான எண்ணங்களை தோற்றுவித்து கொண்டு ஒரு டிப்ரெஷனுக்குள்ளாகி ஒரு பயத்தின் காரணமாக ரொம்ப நாள் வந்து எந்த ரெமெடி போட்டாலும் அது அது க மட்டுப்படுத்தாமல் அது அதை வந்து கண்ட்ரோல் ஆகாமல் சில நேரத்தில் இருக்கும். அப்போது வந்து நம்ம அந்த சில நேரத்தில் ரெமெடி கூட எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அந்த கா அந்த அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வெயிலில் நடக்கிறதோ, அதாவது ஈவினிங் டைமில் வெயிலில் நடக்கிறதோ, காலை டைமில் வெயிலில் நடக்கிறது, இல்லாட்டி வானத்தை வந்து பார்த்து கொஞ்ச நேரம் இருப்பது போன்ற விஷயங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்யூஷனாக வந்து சில நேரத்தில் சில ரெமடிஸ் வரும். அந்த ரெமடி வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற மாற்றங்கள், நம்ம உடலில் உடம்புல இருக்கிற தேவையான மாற்றங்கள் வந்து உருவாகும் பொழுது ரெமெடி வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுலேயும் மிக முக்கியமாக சில நேரத்தில் உடம்புல இருக்கிற நீர்த்தன்மை, அதாவது தண்ணி வந்து பேலன்ஸாக இல்லைன்னா என்ன பண்ணலான்னா, அந்த ரெமெடியோட ஒர்க்கிங் கெப்பாசிட்டி வந்து சில நேரத்தில் கண்ட்ரோல், அதாவது வ வராது. அதாவது அதிகமான நீர்த்தன்மை உடம்புல, அதாவது பேலன்ஸ்டு சமநிலையான நீர்த்தன்மை இல்லைன்னா சூடு ஆகிட்டு மூளை வந்து வேகமாக செயல்படும். அப்போது வந்து எண்ணங்கள் தோற்றுவித்தே தோற்றுவி தோற்றுவித்து கொண்டே இருக்கும் எண்ணங்கள். அந்த எண்ணத்தை வந்து மட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் நீர்த்தன்மை அதிகமாக இருக்கிற தன்மை ரெமெடிஸ், அதாவது இந்த கான்ஷியஸ்னஸ் எதுன்னு கண்டுபிடிச்சி, அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுவாதிஸ்தான மையத்தில் mimulus, aspen, red chestnut, rock rose, cherry plum இருக்குது. இந்த ரெமடியை வந்து ஒரு ஒரு அளவில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த காம்பினேஷனாக போட்டோ இல்லை தனித்தனியாகவோ ஒரு நாளில் எடுத்தோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு கண்ட்ரோல் வரும் கண்ட்ரோல் வரும் நம்ம ரெமெடி ஒர்க் ஆகிறது வந்து இன்னும் பலப்படுத்தும். ஏன் அப்படின்னா டாக்டர் பேட்ச் வந்து எல்லா நோய்களுக்கும் இந்த நூற்றி நூறு வருஷத்தில் எவ்வளோ பேரை குணப்படுத்தியிருக்கிறார் அவருடைய சிஸ்டம் காரணமாக. முப்பத்தெட்டுக்குள்ளேயே வந்து எல்லாத்தையும் மாற்றி அமைக்க முடியுன்றது அவர் தெள்ளு தெளிவாக இருக்கிறார். அப்போது அந்த நிலையில் இருக்கும்பொழுது பாத் பார்க்கும்பொழுது நாம் வந்து நம்மளை தேர்ந்தெடுக்கும் யுக்திகளை பார்த்திங்கன்னா, ஒன்று நல்லா டெப்த்தாக நம்மளோட சேனல் உள்ளே போய் பார்க்குறது. நம்ம சேனல் உள்ளே போய் பார்க்குறீங்கன்னா வேறு ஒரு புக் எடுத்து படிச்சிங்கன்னா இதுக்கும் அதுக்கும் புரியாது. அதனால் இந்த சேனலை புரிஞ்சால் பாருங்கள், இல்லாட்டி அந்த புக்கு புரிஞ்சால் பார்த்துட்டு அந்த ரெமெடி அந்த புக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி அங்கே ரெமெடியை வந்து அந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸை யூஸ் பண்ணுங்கள். இதையும் அதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அது ஒன்று. அது குழப்பறதுனாலே வந்து நமக்கு விளைவு வந்து வராமல் போயிடும். அதே மாதிரி நிறைய ரெமெடிஸ் போட்டு நமக்கு வந்து குழம்பி போய் எதுக்கு எது எடுக்க முடியல, எது எது எடுக்க தெரியலன்ற போது ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் ரெமெடி விட்டுட்டு அதுக்கப்புறம் வைல்டு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டைரெக்ஷன் கிடைக்கும், சாதாரண டைரெக்ஷன் கிடைக்கும். இல்லாட்டி ரிச்சஸ் நெட் போட்டிங்கன்னா டைரெக்ஷன் கிடைக்கும். அர்ஜென்சியில் இருக்குது, அர்ஜென்சி அதாவது திடீர்னு எதுவுமே உங்களுக்கு ஓடலை அப்படின்னா, எதுவுமே வந்து புரியல, ரெமெடி சூஸ் பண்ணவே முடியலன்னா எதனா ஒரு ரெமெடி பாக்ஸில் இருக்கிற முப்பத்தெட்டில் கையை விட்டு எடுங்க, ஒன்றோ ரெண்டோ எடுத்து அந்த ரெமெடியை சூஸ் பண்ணி அதை எடுத்து எடுத்து பாருங்கள். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதனால் நம்மளோட நோ நம்முடைய நோக்கம் என்பது ரெமெடியை, அதாவது கான்ஷியஸ்னஸ், அந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றத நம்மளுடைய கான்ஷியஸ்னஸோட ஒட்டி இயங்க செய்வது தான். அதை இயங்க செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு தரும். மேலான ஒரு அறிவையும் மேலான ஒரு புரிதலையும் அது ஏற்படுத்தும். அப்போது அதை அந்த அந்த புரிதலை ஏற்படுத்தும் பொழுது அது மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு உண்டாக்கும். இந்த இந்த அளவில் வந்து நீங்கள் அந்த யுக்திகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து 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 பழகி அதுக்கப்புறம் நிதானமாக ஒரு ரெமெடி எடுக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை நமக்குள்ளேயும் நமக்கு வெளியேயும் உற்பத் ஏற்படுத்த முடியும். அதனால் இந்த இந்த வீடியோ திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள். சில முக்கியமான தகவல்கள் அதுக்குள்ளே பொதிந்து இருக்கிறது. அதை பயன்படுத்தும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். நன்றி.